போகியினுடைய சிறப்புகள் என்ன? எப்படியெல்லாம் போகியை கொண்டாடணும்?
அதாவது போகிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய நீங்கள் ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஃபுல்லாக கோல்டு, இந்த சென்னை வெதர் எனக்கு நிஜமாவே முடியல. இருந்தாலும் பொங்கலுக்கு கண்டிப்பாக ஆன்மீக பரிகாரத்தில் வீடியோ போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி ஆஃபீஸ் வந்தேன். சரி, ஸ்ரீவித்யாவை நானே தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், ஸ்ரீவித்யா வா ஷூட்டிங்க்கு அப்படின்னு. அப்புறம் காலங்கள் மாறும் பொழுது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பழசெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, ஓட்டை உடசல் பிஞ்சது நெஞ்சது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தை முதல் நாள் தை பிறந்தால் வழி பிறக்கும். போகி வந்து நம்ம பார்த்தோன்னா ஒரு டேர்ம் வந்து முடியறதுன்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இருந்தோம். சூரியன் வந்து கீழ்நோக்கு பாதையில் இருந்தார். ஸோ இன்றைக்கி தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு நாளைக்கு உத்தராயண புண்ணிய காலம் வருது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி மேம் இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உடம்பு வந்து ஃபுல்லாக கோல்டு, இந்த சென்னை வெதர் எனக்கு நிஜமாவே முடியல. இருந்தாலும் பொங்கலுக்கு கண்டிப்பாக ஆன்மீக பரிகாரத்தில் வீடியோ போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி ஆஃபீஸ் வந்தேன். சரி, ஸ்ரீவித்யாவை நானே தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், ஸ்ரீவித்யா வா ஷூட்டிங்க்கு அப்படின்னு. இல்லையா ஸ்ரீவித்யா?
உண்மைதான் மேம். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல, செம கோல்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சென்னையே இப்போ ஊட்டி மாதிரி இருக்கு, மோசமா இருக்கு.
ஊட்டியை விட மோசமாக இருக்குது. ஆமாம், ரொம்ப வெதரும் நல்லா இல்லை.
உண்மைதான்.
எனக்கு என்னமோ இந்த வருஷம் பிறந்தே கொஞ்சம் உடம்பும் நல்லா இல்லை. அதனால் அட்லீஸ்ட் தை பிறந்தாது எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. நிறைய பேர் உங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. நம்ம நியூ இயர் விஷஸ் போட்டு பதிவு போட்டிருந்தோம். அதுல நிறைய மக்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணி பதிவு போட்டிருந்தாங்க ma'am.
ஓ, thank you. And wish பண்ணவங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து போகி மேம். மார்கழியினுடைய கடைசி நாள் அப்படின்னு சொல்லலாம். தை பிறப்பதற்கு முதல் நாள் போகி பண்டிகை.
ஆமாம்.
போகியினுடைய சிறப்புகள் என்ன? எப்படியெல்லாம் போகியை கொண்டாடணும்?
அதாவது போகிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய நீங்கள் ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பொங்கல் தான் வெள்ளை அடிப்பாங்க. வெள்ளை அடிக்கிறது அப்படின்னாலே பொங்கலுக்கு தான் அடிப்பாங்க. ஸோ போகி அன்னைக்கு வந்து அப்போல்லாம் என்ன, இந்த சுண்ணாம்பு தானே, நல்ல ஒரு சிப்பியை போட்டு சுண்ணாம்பில் கலந்து கடகடன்னு அடிப்பாங்க. எங்கள் வீட்லேயும் இதெல்லாம் பண்ணி எனக்கு நல்லா நினைவு இருக்குது. கடைங்கள்லாம் கூட இந்த பொங்கல் டைமில் தான் வெள்ளை அடிப்பாங்க. ஸோ ஒரு வீட்டை புதுப்பிப்பது, வீட்டில் இருக்கக்கூடிய பழசு எல்லாத்தையும் வெளியில் போடுறது. அண்ட் போகி அன்னைக்கு காலையில் வந்து இந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பாய், ஓலை பாய் இருந்துச்சுன்னா பாய், நம்மளுடைய பழைய துணி, அப்புறம் விளக்குமாறு, இதெல்லாம் வந்து வீட்டு வாசலில் போட்டு எரிப்பாங்க. ஸோ ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு குளிர் காலம், தை பிறந்தா வந்து தரையெல்லாம் குளிருன்னுவாங்க. ஸோ அந்த குளிருக்கு வந்து ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி வீட்டு வாசலில் போட்டு எல்லாம் எரித்து உட்கார்றது பழைய காலத்தில் வழக்கமாக இருந்தது அப்படின்ட்டுன்னு. அப்புறம் காலங்கள் மாறும் பொழுது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பழசெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, ஓட்டை உடசல் பிஞ்சது நஞ்சது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தை முதல் நாள், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ தை திருநாளில் எல்லாமே புதுசாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பழைய காலத்து வழக்கம். ஸோ போகி அப்படின்னாலே மார்கழி மாதத்தை, தனுர் மாதத்தினுடைய கடைசி நாள். அப்புறம் நமக்கு மகர மாதம் பிறந்துருது, உத்தராயண புண்ணிய காலம் பிறக்குது. அதனால் உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியன் பாதம் மாறுறது இல்லையா? ஸோ பித்ருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு நிறையா வேணும் அப்படிங்கிறதுக்கும் போகி அன்னைக்கு எல்லா பழசையும் போட்டுருவாங்க. நமக்கு தை திருநாள் புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போகி வந்து சொல்லுவாங்க, அது பீடை கழியறது அப்படின்னு.
மேம், நீங்க சொன்ன மாதிரி அந்த தரித்திரம் விலக பீடை கழிவதற்கு எரிக்கணும், எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலான்ற மாதிரி சொன்னீங்க. எந்த பொருளெல்லாம் எரிக்கலாம், எதையெல்லாம் எரிக்கக்கூடாது?
கண்டிப்பாக நம்ம சுற்றுப்புற சுகாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பார்க்கணும். இந்த டயரெல்லாம் எரிப்பாங்க, அதெல்லாம் எரிக்கவே கூடாது. ரப்பரு, பிளாஸ்டிக்கு இதெல்லாம் எரிக்கவே கூடாது. துணி எரிக்கலாம், இது வந்து மாசுபடுத்தாது, நம்மளுடைய ஏர் வந்து பொல்யூட் ஆகாமல் இருக்கணும். அதனால் பொல்யூஷன் இல்லாத எதையுமே நம்ம போட்டு எரிக்கலாம். ஸோ எரிக்கிறதுனா என்ன, சும்மா இந்த மாதிரியான பிட்டை வந்து வீட்டு வாசலில் போட்டு எரிக்கிறது தான். மேலே இவ்வளோவா போட்டு எரிக்க போகிறோம். அதனால் பழைய துணி, அந்த ஓலை பாய், அந்த மாதிரி ஏதாவது பேப்பர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எரிக்கலாம். பட் ரப்பர், பிளாஸ்டிக்ஸ் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்.
Super ma'am. இது எரிப்பதற்கான நேரம் அப்படின்னு இருக்கா?
சூரிய உதயத்துக்கு முன்னாடி இப்போ 6 மணிக்கு சூரியன் உதிக்கிறதுன்னா ஒரு 5:30 மணிக்கே பண்ணலாம். நம்மளுடைய புகை மண்டலம் அது வந்து அது மாசுபடுத்தாத இருக்கணும். நம்மளுடைய சுற்றுப்புற சுகாதாரத்தை மனசில் வச்சுட்டு இதை பண்ணணும்.
அருமை மேம். போகி எரித்தலை பத்தி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி போகி பண்டிகை அன்று என்னென்ன மாதிரியான உணவுகளை நெய்வேத்தியம் செய்வது சிறப்பு?
மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு டே, மார்கழி முதல் நாள் வந்து நம்ம எப்படி வெண்பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுவோமோ, 30ஆம் நாள் பாசுரமும் அப்படி தான். அதாவது வங்கக்கடல் கடைந்த மாதவனே கேசவனே, அதனால் அன்றைக்கும் வெண்பொங்கல் பண்ணுற பழக்கம் உண்டு. அதனால் கண்டிப்பாக பொங்கல் பண்ணி அன்றைக்கி நைவேத்தியம் வந்து பண்ணுவாங்க. போகி அன்னைக்கு ஒரு வடை ஒன்று கண்டிப்பாக பண்ணணும். எண்ணெய் வந்து காயணும்னு சொல்லுவாங்க. அதனால் வெண்பொங்கலோட வடை செய்யணும். அதே மாதிரி பால் போலி செய்வாங்க. ஒரு ஸ்வீட் வந்து ஒரு நம்ம பாயசம் பண்ணுறதுக்கு பதிலாக பால் போலி செய்வாங்க சில பேர் வீட்டில். சில பேர் வீட்டில் கடலைப்பருப்பு போலி செய்வாங்க. ஸோ உங்கள் வீட்டில் என்ன வழக்கமோ நீங்கள் அதை செய்யலாம்.
Okay ma'am, போகிக்குன்னு தனிப்பட்ட முறையில் கோலம் ஏதாவது இருக்கா? என்ன மார்கழியோட ஒட்டி வரதால என்ன கோலம் போடுவது சிறப்பு?
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புள்ளிக்கோலம் போடுவாங்க. அன்றைக்கும் நல்லா பெருசாக போடுவாங்க, ரங்கோலி போடுவாங்க. அண்ட் இந்த மார்கழி மாதம் முழுசுமே வீட்டு வாசலில் சாணம் வச்சு பூசணி பூ வைக்கிற வழக்கம்லாம் உண்டு, கிராமங்கள்லாம் உண்டு. ஸோ நீங்கள் வந்து ரங்கோலியில் என்ன நல்ல கலர்ஃபுல்லாக போடலாம் போகி அன்னைக்கு. ஸோ ஒரே கலராக இல்லாமல் பல கலர் பல வர்ணம் சேர்ந்த ஒரு கோலத்தை போடலாம். இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோல காம்படிஷன் இதெல்லாம் வைக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு தெருவுலேயுமே வந்து கோல காம்படிஷன் வச்சு அது போகி அன்னைக்கு வந்து அதுக்கு காம்படிஷனுக்கான ப்ரைஸ் வின்னர்ஸ் எல்லாம் சொல்லி பண்ணுறாங்க. பட் போகி வந்து நம்ம பார்த்தோன்னா ஒரு டேர்ம் வந்து முடியறதுன்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இருந்தோம். சூரியன் வந்து கீழ்நோக்கு பாதையில் இருந்தார். ஸோ இன்றைக்கி தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு நாளைக்கு உத்தராயண புண்ணிய காலம் வருது. எப்பொழுதுமே வந்து சூரியனினுடைய அந்த என்ட்ரி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஒரு நேரம் அப்படிங்கிறது உண்டு. அதாவது ஜனவரி 14, ஒவ்வொரு தடவையும் ஜனவரி 13 வரும் போகி. இந்த தடவை ஜனவரி 14 வந்திருக்கு போகி, 15 தான் நமக்கு தை திருநாள் வருது. ஸோ இப்போ இந்த 14ஆம் தேதி இரவு கூட சூரியன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போவார். நம்ம இன்னொரு வீடியோவில் அது எந்த டைம் வந்து சூரியன் பிரவேசம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் போகி அன்னைக்கே வந்து அது பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மகர ராசிக்கு போயிடுவார். ஸோ ஒரு கால மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். போகியிலிருந்து தை திருநாள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கால மாற்றம். ஸோ சூரியனோட பாதை மாற்றம் அப்படிங்கும்பொழுது இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு வந்து இரவு பொழுது முடிஞ்சு போயிடுது. இந்த இரவு பொழுது முடிஞ்சு பகல் பொழுது ஆரம்பம். அதனால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம் அப்படிங்கிறது தான் போகியினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஸோ இந்த சூரியன் மாற்றத்தில் பித்ருக்கள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே இந்த சூரியன் மாற்றம் பொழுது தர்ப்பணம் பண்ணுவாங்க. பித்ருக்களை வந்து அவங்க திருப்திப்படுத்துவாங்க ஜென்ரலாக.
அதனால் எப்போவுமே பாருங்கள், எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம வந்து இறந்தவர்களை தான் முதலில் கொண்டாடுகிறோம், அவங்கள தான் நம்ம வந்து வணங்குறோம். ஸோ பித்ருக்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் அவங்க ஆசீர்வாதம் மிக மிக தேவை. இந்த போகி திருநாளும் அதே மாதிரி தான். ஸோ நம்ம நாளைக்கு, அதாவது தை திருநாளில் எப்படி பித்ருக்கள் ஆசீர்வாதங்கள் வாங்கிக்க வேண்டும், இந்த போகி வந்து என்ன மாதிரியான ஒரு சிறப்பில் நம்ம இன்றைக்கி நைட்டு அடுப்பு திறக்கிறதுன்னு இருக்குது இந்த பொங்கலுக்கே. ஸோ நம்ம இப்போ எல்லாம் கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணுறதுனால போகி அன்றைக்கி நம்ம சமைச்சு சமைச்சு முடிச்சு நைட்டே அடுப்பெல்லாம் தொடச்சி கோலம் போட்டு பொங்க பானையெல்லாம் ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஸோ பொங்க பானை வந்து வைக்கும்போது அந்த வெங்கல பானை வைக்கிறது தான் விசேஷம். சில பேர் சூரிய பொங்கல் வைப்பாங்க, அதை நம்ம பொங்கல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த போகியில் நம்ம பண்ணுறது வெத்தலை, பாக்கு, பழம், மஞ்சள், கரும்பு எல்லாமே சுவாமி ரூமில் வச்சு நம்ம வந்து கும்பிடணும். இதை நம்ம மறுநாள் யூஸ் பண்ணிக்கணும்.
Super ma'am. போகியினுடைய சிறப்பு என்ன, எப்படி கொண்டாடணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. எரிக்க வேண்டிய பொருள் என்ன, எரிக்கக்கூடாத பொருட்கள்லாம் என்ன அப்படின்றதும் சொல்லியிருக்கீங்க. நல்ல பதிவு மேம், நன்றி.
Thank you ma'am.